நடிகர் Rajinikanth என்ற பெயரை கேட்டாலே தமிழ்நாடு மட்டுமல்ல இந்திய மக்கள் அனைவர்களுக்கும் ஒரு ஃபயர் வந்துவிடும். அதற்கு காரணம் அவரது நடிப்பும் வேகமும் பேசும் வசனங்களும் தான். இந்திய சினிமாவின் மாஸ் நடிகரான இவருக்காகவே எழுதியது போன்ற சில வசனங்கள் படத்தில் இருக்கும். அவை காலம் சென்றாலும் இன்றும் மக்கள் மனங்களில் நிலைத்திருக்கிறது. அப்படி அந்த வசனங்கள் எல்லாம் ஹிட் ஆக காரணம் வெறும் வசனங்கள் மட்டுமல்ல, அந்த வசனம் உச்சரிக்கும் விதம், அந்த ஸ்டைல், காட்சி அமைக்கப்பட்டிருக்கும் விதம் எல்லாமே சேர்த்துதான் அதன் ஹைப்பை அதிகரிக்கும். அப்படி ரஜினியின் மாஸ் நடிப்பை வெளிப்படுத்திய படத்தில் ஒன்றுதான் Padaiyappa. இதில் தன் நடிப்பால் அத்தனை நடிகர்களையும் தூக்கி சாப்பிட்டிருப்பார். இதற்கு சிவாஜி, ரம்யா கிருஷ்ணன் போன்றவரது கதாபாத்திரங்களும் உதவியிருக்கும். அப்படிப்பட்ட Padaiyappa படத்தில் Rajinikanth அதிகம் பயன்படுத்திய டயலாக் என்றால் என் வழி தனி வழி என்பதுதான். இந்த டயலாக்கை ஒரு முறையாவது சொல்லி பார்க்காத தமிழ் ரசிகர்களே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த டயலாக்கை காப்பாற்ற Rajinikanth செய்த சாதுரியமான வேலையை நடிகரும் இயக்குனருமான ரமேஷ் கண்ணா ஆர்ஜே டொஹிலாவிடம் பகிர்ந்துள்ளார். அந்த பேட்டியில் Padaiyappa படத்தில் வரும் முக்கியமான டயலாக் என்றால் அது என் வழி தனி வழிதான். அந்த காலத்தில் நாங்கள் படத்தில் வைக்கும் சில வசனங்கள் எல்லாம் அப்படியே வெளியில் லீக் ஆகிவிடும். ஆனால் அந்த டயலாக்கை எப்படியும் வெளியே லீக் ஆகிவிடக் கூடாது என்பதில் ரஜினி தீவிரமாக இருந்தார். அதனால் எங்களிடம் அவர் மிகவும் கராராக இருந்தார். இந்த வசனத்தை யாரும் வெளியே பேசிவிடக் கூடாது என்றும் அறிவுறுத்தினார். அவர் இவ்வளவு வற்புறுத்தி கூறியதால் நாங்களும் இந்த டயலாக் பற்றி எதுவும் கூறவில்லை. அப்போது இந்த படத்திற்கு சண்டை காட்சி இயக்குநராக இருந்தது kanalkannan தான். இந்த படத்தின் சண்டை காட்சியெல்லாம் முடிந்ததும் ரஜினி இந்த டயலாக்கை சொல்ல வேண்டும். அப்போது அவர் டயலாக்கை சத்தமாக சொல்லாமல் வாயை மட்டும் அசைத்தார். வசனத்தை இப்போது பேசினால் லீக் ஆகிவிடும், அதனால் நாம் அதை டப்பிங்கில் பேசிவிடலாம் என்று பேசினார். இந்த ஐடியாவை நாங்களும் ஃபாலோ செய்தோம். அப்போது சண்டை சீன் எல்லாம் முடிந்ததும் kanalkannan என்னிடம் வந்து சண்டை முடிஞ்சதும் ரஜினி சார் ஒரு டயலாக் சொன்னாரே, அது என்ன டயலாக் என்று கேட்டார். நான் அதை வெளியே சொல்லக்கூடாதுங்கிறதுனால எனக்கு தெரியலேன்னு சொன்னேன். அப்படி நான் சொல்லியும் kanalkannan நம்பல, திரும்ப திரும்ப கேட்டார். அப்போது அந்த ஷூட்டிங் எல்லாம் ஏரி பக்கத்துல தான் எடுத்தோம். திடீர்னு நான் என் தண்ணி தனி தண்ணின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டேன். அதையும் உண்மைன்னு நம்பின kanalkannan என் தண்ணி தனித்தனியா, இது என்ன டயலாக்கு, நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போனார். அப்படி அந்த டயலாக் எல்லாத்தையும் மறைச்சு வச்சதுக்கு கிடைச்ச ரிசல்ட் தான் மாஸ் வரவேற்பு என்று கூறினார் ரமேஷ் கண்ணா.